எம்மா என்ன பண்றீங்க? எம்மா என்ன குமாரி, உனக்கு என்ன வேணும்? எம்மா என்ன பண்றீங்கன்னு சொல்லுங்க. இன்னைக்கு கார்த்திகை தீபம்ல, அதான் இன்னைக்கு பூஜை ஜாமான் எல்லாம் விளக்கிக்கிட்டு இருக்கேன். எதுக்குமா? பரகாட்டி விளக்கு போடணும். ஓ அப்படியா, சரி சரி சரிம்மா, நான் விளையாட போயிட்டு வரேம்மா. ஆ சரி குமாரி, போயிட்டு வாமா வா. சரிம்மா.
கிளவி வெளியே போயிருக்கு, கிளவி வரக்குள்ள திண்டு முடிச்சிடணும் இன்னைக்கு. ஞம் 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 ஞம்.
அடி பாவி, அடி பாவி.
ஐயையோ அத்தை,
அடியே உனக்கு கொஞ்ச நேரம் அறிவு இருக்காடி? நான் இங்கிட்டு போயிட்டு வரக்குள்ள என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க நீ?
அத்தை அது வந்து
என்னடி அது வந்து இது வந்து எனக்கிட்டு? காலையில தானே வீடு அலசி விட்டு எல்லாம் சுத்தம் பண்ணேன், அதுக்கு முன்ன இந்த அநியாயம் பண்ணி வச்சிருக்கேடி. கார்த்திகை தீபம் அதுமா இப்படி முழு கோழியை பொறிச்சு வச்சு உட்காந்து திண்டுக்கிட்டு இருக்கேடி. உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நீதான் ஒரு பொம்பளை தானா?
என்னத்த விட்டா ரொம்ப ஓவரா பேசுகிற? வடக்கு மட்டும் தான் வாய் இருக்குன்னு பேசுவியோ? எனக்கும் வாய் இருக்கு, நானும் பேசுவேன்.
செய்யறேன்னு செஞ்சுட்டு உனக்கு எவ்வளோ திமிருடி. எந்த பொம்பளையாச்சும் கார்த்திகை தீபம் அன்னைக்கு இப்படி உட்காந்து முழு கோழியை பொறிச்சு திம்பாளாடி?
நான் அப்படித்தான் திம்பேன், என்ன செய்வ நீ?
திம்படி திம்ப. ஏன் திங்க மாட்டேன்? என் மையன் உனக்கு அவ்வளோ இடம் கொடுத்து வச்சிருக்கேன்ல. இருக்கட்டும் இருக்கட்டும், எனக்கு என் மையன் வரட்டும், நான் ஒரு வழி பண்ணிக்கிறேன்.
என்ன வழி பண்ணுற நானும் பார்க்குறேன். நானும் கிளவின்னு விட்டா ரொம்ப ஓவரா பேசுகிற.
இருக்கட்டும் டி இருக்கட்டும், எனக்கு என் மையன் வரட்டும்.
வரட்டும் வரட்டும், இன்னைக்கு நீயா நானான்னு பார்த்துடுறேன்.
உனக்கு கொஞ்ச நாளும் பயம் இருக்காடி?
நான் என்னத்துக்கு பயப்படணும்?
எல்லா வீட்லையும் போய் பாருடி பொம்பளைங்களை எப்படி இருக்காங்கன்னு. வீட்டை சுத்தம் பண்ணோமா, வாசலை சுத்தம் பண்ணோமா, கோயிலுக்கு போனோமா, சாமி கும்பிட்டோமா, வீட்டில் தீபம் ஏற்றினோமான்னு தெரியுதுங்க. இது எல்லாமே தலைகீழாவே இருக்கு. ஒழுங்கா மறுபடியும் வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ற.
ஆ நான் எதுக்கு பண்ணணும்? நான்லாம் பண்ண மாட்டேன்.
நீ தானே இப்ப முழு பொரிச்ச கோழியாச்சு திண்டுக்கிட்டு இருந்த. ஒழுங்கா நீ தான் வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு ஒழுங்கா பொம்பளையா லட்சணமா தலை குளிச்சுட்டு விளக்கு போடுற வேலையை பாரு.
நீ பொம்பளை தானே, நீ போய் வழக்கு போடு.
அடியே அடியே, இன்னொரு வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு இப்படி அடி பேசுவ?
அப்படித்தான் பேசுவேன்.
இப்படிலாம் இருந்தா வீடு விளங்குமாடி?
அதெல்லாம் வழங்கும் வழங்கும்.
என்ன நேரத்துல இதுக்கு ரெண்டு இப்படி முறைச்சுக்கிட்டு நிக்குது? தெரியாம வந்து மாட்டிட்டோமோ? நம்ம அப்படியே ஓடி போயிடுவோம்.
யோ குப்பு,
போச்சு போச்சு, நல்லா மாட்டணும். அப்படியே கேட்காத மணியே ஓடி போயிடுவோம்.
யோ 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 குப்பு, இப்போ மட்டும் நீ வரல உன்னை வெளுத்தி போடுவேன்.
சிக்கிட்டோம். நீ சின்ன பண்ணாமாக்காம விட மாட்டாளுங்க ரெண்டு பேரும்.
டேய் குப்புசாமி இங்க வாடா.
என்னம்மா ஏம்மா நீ வேற இப்படி பண்ற?
உனக்கு நான் தான் இதா தெரியும், உன் பொண்டாட்டி செய்யறதெல்லாம் உனக்கு தெரியவே செய்யாதுல.
என்னம்மா செஞ்சா
அது அவட்டே கேளு என்ன செஞ்சான்னு.
சின்ன பொண்ணு? அப்படி என்ன செஞ்ச?
ஆமா கொஞ்சம் என்ன பண்ணேன்னு. நீ இப்படி இருக்கிறதுனாலதான்டா உன்னையெல்லாம் ஏறி மிதிச்சுட்டு போறா. உன்னைய மிதிக்கிறது இல்லாம என்னையும் சேர்த்து மிதிச்சுட்டு போறா.
என்ன கிளவி தூக்கி போட்டு மிதிச்சுட்டு போன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு.
சின்ன பொண்ணு என்னடி செஞ்ச?
யோ குப்பு, என்ன குரல் ஒசருது?
அது ஒன்றும் இல்லடி, என்னடி பண்ண?
உன் பொண்டாட்டி கார்த்திகை தீபம் அதுமா முழு பொரிச்ச கோழியை வச்சு திண்டுக்கிட்டு இருக்கா.
என்னம்மா சொல்ற?
ஆமாடா, வேணும் உன் பொண்டாட்டியை கேளு, திண்டால திங்கலையான்னு.
ஏ சின்ன பொண்ணு அப்படி அடி செஞ்ச?
ஆமா, அதுக்கு என்ன இப்ப?
ஏண்டி எந்த வீட்லயாச்சும் பொம்பளை இப்படி பண்ணுவாளாடி? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அறிவு இல்லையாடி?
ஆ, எனக்கு திங்கணும்னு தோணுச்சு நான் திண்டேன், அதுக்கு என்ன இப்ப? என்னமோ ஆத்தாளும் மகனும் தையத்தக்கான்னு குதிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஏண்டி உனக்கு கொஞ்சம் கூட இதே இல்லையாடி?
யோ குப்பு, என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்க?
என்னடா உசு உசுன்னு இருக்க?
சொல்லாத சொல்லாத. என்னடி சொல்லுடி.
யோ குப்பு, நீ தானியா வாங்கி கொடுத்த?
ஐயோ போட்டு உடச்சிட்டாளே. போச்சு போச்சு, எங்க அம்மா வேற வாய பொழந்த மாதிரியே நிக்குது. எங்க அம்மா என்ன என்னத்துக்குமா அடிச்சு?
ஏண்டா அவளுக்கு தான் அறிவு இல்லைன்னு உனக்கு மாட அறிவு இல்லாம போயிடுச்சு.
எம்மா நான் சொன்னேன், அவ கேட்கவே மாட்டேன்ட்டாமா.
அட பாவி குப்பு, நானா ஏன் வேணும்னு சொன்னேன்?
ஆமாடி நான் சொன்னேன்லடி, நான் சொல்ல சொல்ல நீ கேட்கவே மாட்டேன்ட்டலடி.
ஏண்டா அவ கேட்காட்டி உனக்கு எங்கடா அறிவு போச்சு? ஆம்பளை தானே நீ.
பாத்தியா இப்போ உன்னால எல்லாம் எனக்கு அடி உழுகுது.
ஒழுங்கு ரெண்டு பேரும் சேர்ந்து இப்ப வீட்டை சுத்தம் பண்றீங்க.
ஏம்மா அவ தானம்மா திண்டா, நானாம்மா திண்டே, அவளை பண்ண சொல்லுமா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, யாராச்சும் ஒரு ஆள் பண்ணுங்க. இனிமே வீட்டுல யாராச்சும் இப்படி பண்ணிக்கிட்டு திரிஞ்சீங்க அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன், பாத்துக்கோங்க.
இப்போ நாட்டா மனுஷியாவா இருக்க? கிழவிக்கு எவ்வளோ எகத்தாலும், வயசானாலும் திமிர் குறைதான் பாரு.
என்னடி முணுமுணுங்கிற?
ஆத்தாடி பார்க்கத்தான் கிழவி காது நல்லா பாம்பு காதுமா இருக்கு.
என்னடி வாய்க்குள்ளே முணுங்குற?
அது ஒன்றும் இல்லை அத்தை, நாங்களே வீட்டை சுத்தம் பண்ணிடுறோம்.
அந்த பயம் இருக்கணும். உனக்கு உழுத வேண்டிய அடிதான் அவனுக்கு உளுந்திருக்கு, பாத்துக்க.
ஆ சரிங்கத்தே.
அடியை வாயை மூடுறி.
ஓ குப்பு, என்ன உங்கள் ஆமா திடீர்னு பலார்னு அரைஞ்சு பிடிச்சி?
ஆமாடி அது அப்படித்தான், இனிமே பார்த்து ஜாக்கிரதையா நடந்துக்க.
ஆ, என்னையெல்லாம் அடிக்க விட்டுருவேன் நான் நான் அவ்வளோதான்.
அதையும் பார்ப்போம்.
பார்க்கத்தானையா போகிற? எனக்கு ஒரு அடி விழுந்துச்சுன்னா அதுக்கு ரெண்டு அடி சேர்த்து விழுகும் பார்த்துக்க.
கடைசியில எதுக்கு ரெண்டுகிட்டையும் மாட்டிக்கிட்டு நான் தானே முழிக்க வேண்டியதா இருக்கு.
எம்மா என்ன பண்றீங்க? ம், சோறு காய்ச்சறேன் பூமாரி. எம்மா இன்னைக்கு கார்த்திகை தீபம் சொன்னீங்க, எனக்கு என்ன ஸ்பெஷலா செஞ்சு தருவீங்க? உனக்கு என்னென்ன வேணும்னு சொல்லு, நான் செஞ்சு தரேன். ம், என்ன யோசிக்கிற, என்ன வேணும்னு தெரியலையா? இருங்கம்மா நான் யோசிச்சு சொல்றேன். ஆமா உங்களுக்கு என்னென்ன பிடிக்கும்? எனக்கு அதான் பிடிக்கும் இதான் பிடிக்கும்ல இல்ல, எனக்கு எல்லாமே பிடிக்கும். ஏம்மா என்னை பிடிக்குமா? உன்னை பிடிக்கும், அதுக்காண்டி உன்னை சமைச்சா திங்க முடியும்? வாங்கம்மா. சொல்லு பூமாரி, உனக்கு என்ன வேணும்? கறி எடுத்து சமைச்சு தருவீங்களா? ஐயோ பூமாரி, இன்னைக்கு கறியெல்லாம் சமைக்க கூடாது. எனக்கு தெரியும் நீங்க எப்படித்தான் சொல்லுவீங்கன்னு. சரி சரி, எனக்கு சாம்பார், அப்பளம், பாயாசம், வடை எல்லாம் வேணுமா? வேற என்ன வேணும்? எனக்கு பருப்பு பாயாசம், பால் பாயாசம், அப்புறம் வேற என்ன? ம் வேற என்ன? இப்போதைக்கு அவ்வளோதாம்மா ஞாபகம் இருக்கு, எனக்கு அதுவே போதும். ஐயோ ஐயோ, சரி சரி, உனக்கு எல்லாம் செஞ்சு தரேன். ம் சரிம்மா. ஆ அப்புறம் ரசம், ரசமும் வேணும், அதை சொல்ல மறந்துட்டேன். ஐயோ ஐயோ, பூமாரி பூமாரி, ம் என் செல்லம்மா எனக்கு எல்லாம் செஞ்சுட்டாங்க. சரி சரி, போதும் போதும், கொஞ்ச நேரம். ஆமாம், அண்ணன் எங்க? அண்ணனா அண்ணன் காட்டுக்கு போச்சு, இன்னும் வரல. ம் சரி சரி, உக்காரு. ஏம்மா, எதுக்கு நம்ம கார்த்திகை தீபம் கொண்டாடுறோம்? அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியுமா? சொல்லுங்கம்மா, நானும் பெரிய பிள்ளை தான். ஒரு நாள் விஷ்ணுக்கும் பிரம்மனுக்கும் சண்டை வந்துச்சான். எதுக்கும்மா சண்டை வந்துச்சான்? விஷ்ணுவும் பிரம்மனும் நீ பெருசா நான் பெருசான்னு சண்டை போட்டாங்களாம். அப்புறம் அப்போ சிவபெருமான் வந்து ரெண்டு பேர்த்துக்கும் பாடம் கற்றுக் கொடுக்கணும்னு நினைச்சாராம். ம் சிவபெருமான் வந்து விஷ்ணுக்கிட்டையும் பிரம்மன்கிட்டையும் என் தலை எங்கே இருக்கு, என் கால் எங்கே இருக்குன்னு யார் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் பெரிய ஆளுன்னு சொன்னாராம். அப்புறம் யாரும்மா கண்டுபிடிச்சா? சொல்றத கேளு. ஆ சொல்லுங்க. விஷ்ணு வந்து பன்னியா மாதிரியும் பிரம்மா வந்து அன்ன பறவையா மாதிரியும் ரெண்டு பேரும் தேடினாங்களாம். அப்புறம் சிவபெருமான் வந்து ஜோதியா மாறி பூமிக்கும் வானத்துக்கும் நின்னாராம். அவங்க ரெண்டு பேராலையுமே கண்டுபிடிக்க முடியல. உடனே விஷ்ணு வந்து உண்மையை ஒத்துக்கிட்டாராம். என்னால் கண்டுபிடிக்க முடியல சிவபெருமானே, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாராம். அம்மா வந்து நான் சிவபெருமானோட தலைமுடியை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி போய் சொல்லிட்டாராம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட சிவபெருமானு பிரம்மனுக்கு தண்டனை கொடுத்தாராம். என்ன தண்டனை கொடுத்தாருமா? பிரம்மதேவரை யாரும் கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்தாராம். அதனாலதான் நம்மளாம் பிரம்மதேவரை கும்பிட மாட்டேன்றோம். அதுக்கப்புறம் பிரம்மதேவரும் அவரோட தப்பை உணர்ந்துட்டு என்னை மன்னிச்சிருங்க சிவபெருமானே அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டாராம். அப்புறம் என்னம்மா ஆச்சு? அதனாலதான் பிரம்மனும் விஷ்ணுவும் நாங்கள் பார்த்த இந்த ஜோதி வடிவை உலக மக்கள் அனைவரும் பார்த்து கும்பிடணும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்டாங்களாம். அதனாலதான் நம்ம கார்த்திகை தீபம் கொண்டாடுறோம். ஆ இவ்வளோ கதை இருக்கணுமா நம்ம கார்த்திகை தீபம் கொண்டாடுறதுக்கு? அதனாலதான் நம்ம வருஷம் வருஷம் சிவபெருமானை கும்பிடுறதுக்கு நம்ம வீட்டில் விளக்கேற்றி கும்பிடுறோம். சூப்பர்மா, எப்படிம்மா உங்களுக்கு இதெல்லாம் தெரியுது? எனக்கு எங்கள் அம்மா சொன்னதை நான் உனக்கு சொல்கிறேன். அப்படின்னா நம்ம தீபம் ஏற்றினா சிவபெருமான் நம்மளை பார்த்து சந்தோஷப்படுவார்லம்மா? ஆமாம் பூமாரி செல்லம். இந்தாம்மா, அன்னைக்கு நான் விளக்கேத்துறேம்மா. ம் ஏற்று, உன்னை யார் வேணான்னு சொன்னா? ஏ காயத்ரி, காயத்ரி, என்னம்மா இன்னைக்கு கார்த்திகை தீபண்டி, கொஞ்ச நேரம் குளிச்சு கோயிலுக்கு போயிட்டு வருவோன்ற இது இருக்கா? எங்களை சொல்றியே, நீ மேலே குளிச்சியா? அதிக பிரசங்கித்தனமா தானே பேசாதான் சொல்றேன். வயசு பிள்ளைங்க தானடி நீங்க ரெண்டு பேரும்? ஆமா, அப்புறம் நான் கலடி கட்டான சொன்னேன், வயசு பிள்ளை தான். திமிரு பேச்சு கொண்டு உங்களுக்கு குறைச்சல்லடி. ரெண்டு பேரும் குளிச்சு கோயிலுக்கு போயிட்டு வாங்கடி.
ஆனந்தி உனையும் தான் சொல்கிறேன். நான் காலையிலேயே குளிச்சுட்டேன் தே. ஆடி கோயிலுக்கு போயிட்டு வருவோன்னா அவ வர மாட்டேன்றாத்தே. முன்னாடி போட்டு கொடுக்குறியா? அதுவும் பிள்ளை தானே, அதை பார்த்து பழகுடி. எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ உன் வேலையை மட்டும் பாருப்போ. ஒழுங்கா இப்போ குளிச்சுட்டு கிளம்பல, அவ்வளோதான் அவனைய பார்த்துக்க. போடி போய் குளிச்சுட்டு வேலையை பாருடி. எங்கிட்ட இருந்து தான் வருவாளா நம்ம நோன்றதுக்குன்னே. என்னடி முணங்குற? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. அண்ணா கேட்கணும், கேட்டா தானே இப்போ நல்லா வாங்கிட்டு போறாளா? பூமாரி செல்லம் வாடா விளக்கேத்த. இந்த வந்துட்டேம்மா. ஆடி வாடி தங்க பிள்ளை, விளக்கேத்துமா? ம் சரிம்மா. ஐ சூப்பரா இருக்குல்லம்மா. ஆமாடி செல்லம், நல்லா இருக்குல்ல? சரி சரி வா சாப்பிட போவோம். ம் சரிம்மா. ஆ இந்த எடுத்துட்டு வரேன் ஆனந்து.
அம்மா சாப்பாடு எடுத்துட்டு வாங்க. பூமாரி வா, நீ உக்காந்து சாப்பிடு.
இருக்கட்டுமே, நான் அம்மா கூட சாப்பிட்டுக்கிறேன்.
ம் இன்னைக்கு உருந்து தான் ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான்.
என்னங்க நீங்களும் சின்ன பிள்ளை மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கீங்க?
நானும் என்ன சின்ன பிள்ளை தாண்டி.
ஆமா ஆமா, நீங்க சின்ன பிள்ளை தான்.
ஞம் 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 ஞம்.
அம்மா தண்ணி கொண்டு வாங்க. இந்த வந்துட்டேன் பூமாரி. எதுக்கு எடுத்தாலும் அவசரம். அடியே அடியே பையன் சாப்பிடுறீ. எம்மா நானே லேட் ஆயிடுச்சுன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க வேற போங்கம்மா. லேட் ஆயிடுச்சுன்னா வேகமா எழுந்துச்சு கிளம்பணும். எம்மா பேசாம இருங்க. இந்தடி தண்ணி. நீங்க வேகமா ஊசி போட்டா எனக்கு எதுக்கு லேட் ஆக போகுது? வேகமா ஊசி போட்டுருக்கலாம்ல. யாரு நானும் அடி ஊசி போடல? ஆமா நீங்க தான் ஊசி போடல. ஒழுங்கா மரியாதை இருக்கிற சாப்பிட்டு கிளம்பிரு, அடி வாங்கிட்டு போயிடாத. எழுப்பிவிட்டு அதுக்கு எந்திரிக்க மாட்டேன் படுத்துக்கிட்டு பேச்ச பாரு பேச்ச. பராட்டிக்கு அம்மா அம்மான்னு வா, அப்புறம் இருக்கு உனக்கு. ஏம்மா வச்சதா வச்சுக்க, கொஞ்சமானாலும் வச்சிருக்கலாம்லம்மா. அடியே தின்னுட்டு போடி, என் ஜீவனை வாங்காம. இது ஸ்கூலுக்கு கிளம்புங்களும் நம்மளும் உசுர வாங்கிறா. பார்த்து தின்னுடி, தொண்டையில கிண்டையில சிக்கிக்கிற போகுது. ஆ நான் பார்த்து திண்டுக்கிறேன், நீங்க போங்க. பிள்ளையே பாரு பிள்ளையே, நீங்க தானே பத்தீங்க, பெத்துட்டு பிள்ளையே பாரு நொல்லையே பாருன்றீங்க. வாய்க்கு வாய் எங்கிட்ட இருந்து தான் பழகுனாலும் உங்கள்கிட்ட இருந்து தான், வேற யார்கிட்ட இருந்து? ஆ நான் தானடி உனைய மணி கூட கூட பேசிக்கிட்டு இருக்கேன். எம்மா எனக்கு டைம் ஆயிடுச்சு, பேசாம போங்க. இவ்வளோதான் டைம் ஆயிடுச்சு, எங்களுக்குலாம் வேலையே இல்லை பாரு. நாங்களும் தான் வேலைக்கு போகிறோம். வேலை நான் எழுந்திரிச்சு சோறாக்கி குழம்பு வச்சு எல்லாம் செஞ்சு இவ்வளோ கிளப்பி விட்டுட்டாங்க, நம்மளும் போகிறோம். ஆ போதும் போதும், உங்கள் பெருமையெல்லாம் அங்கிட்டு போய் வச்சுக்கோங்க. என்னம்மா சேட்டி முட்டிக்கு பேசிக்கிருந்தா விளக்கு மட்டுக்கிட்ட பிஞ்சு போயிடும். நம்மளும் கொஞ்சம் ஓவரத்தான் போகிறோமோ? ஏம்மா எதுக்கு இப்போ கோவப்படுறீங்க? இப்பெல்லாம் கோவப்பட்டீங்கன்னா ப்ரெஷர் கூடி போயிரும் பார்த்துக்கோங்க. உங்ககிட்ட பேசினாலே எனக்கு ப்ரெஷர் கூடுதடி, அப்புறம் எங்கிட்ட கோவப்பட்டா கூடுறது? சரி சரி கோவப்படாம போங்க. நம்ம தான் என்ன நம்மளை புசுக்குன்னு விளக்க மாட்டேன் கொஞ்சம் அடிச்சு போடுவேன்றுச்சு. இருக்கட்டும் இருக்கட்டும், அப்பாட்ட சொன்னா தான் அடங்கும்.
இன்னைக்கு அப்பா வரட்டும், அப்புறம் இருக்கு. இது வேற திங்கவே முடியல. என்ன சாப்பாடுன்னு தெரியல. கீரையை கலந்து வச்சுட்டாங்களோ ஒருவேளை. நம்மளுக்கு கீரை பிடிக்காதுன்னு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுச்சு போல அம்மா.
பூமாரி,
அடுத்தது யாரு? என்னண்ணே?
என்ன பண்ற பூமாரி?
ம் உனக்கு பார்த்தா எப்படி தெரியுது? இந்த சோறை திங்க முடியாம திண்டுக்கிட்டு இருக்கேனே.
எதுக்கு பூமாரி?
இது என்ன சாப்பாடுன்னே தெரியல. அம்மா கீரையை பிணைஞ்சு வச்சுட்டா போல.
ஆமா, அன்னைக்கு கீரை தான் அம்மா சொல்லுச்சு.
என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிச்சேன்னு போறேனே, எனக்கு கீரையே பிடிக்காது.
பூமாரி அப்படிலாம் சொல்லக்கூடாது, கீரையெல்லாம் ரொம்ப நல்லது உடம்புக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும், ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அதை வச்சுக்கிறேன் நான்.
பூமாரி, இந்த கறி மீனை விட இதுதான் நல்லது, ரொம்ப சாப்பிடு.
என்ன பண்றது?
பூமாரி பார்த்து தண்ணியை குடி.
எம்மா என்னை வயிறியா நீ? ஏ அங்கிட்டு போடி, உன் வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு. அம்மா என்னை வயிறு தானே, எனக்கு எதுக்கு நான் அப்புறம் புறையிறது?
சரி சரி வா, குடிச்சிட்டு வேமா ஸ்கூலுக்கு போகணும், லேட் ஆயிடுச்சு.
அட ஆமா, வாணி போவோம். இருந்தே நான் போய் இதை வச்சுட்டு வரேன்.
ம் சரி பூமாரி, வேமா வச்சுட்டு வா.
எம்மா நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன். ஆ எம்மா என்னடி என்னை பார்த்து சொல்லுங்க, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன். சரிடி போயிட்டு வாடி.
<laughs> அம்மாவே வெறுப்பேத்துறதே வெறுப்பேத்தி விட்டு அப்புறம் சமாதானம் வேற படுத்திக்கிட்டு இருக்கா. பூமாரி வா, வேமா லேட் ஆயிடுச்சு,
நான் வந்துட்டேனே. உம்மா, நான் போயிட்டு வரேம்மா. போடி போடி அங்கிட்டு. எம்மா நான் போயிட்டு வரேன். எத்தனை வாட்டி தான் சொல்லுவாள், போயிட்டு வாடி அங்கிட்டு.
வா பூமாரி.
இப்போ படிக்கிற படிப்புக்கு பன்னெண்டு வாட்டி சொல்லிடுறா. அப்படித்தான் சொல்லுவேன். சபா என்னால் முடியல. நான் போயிட்டு வரேன். சரிடி அத்தா, கிளம்புடி. எப்பா அன்ன வரைக்கும் வீட்டை ரெண்டாக்கி விட்டா. இருந்தாலும் கஷ்டம், இந்த பிள்ளை இல்லாட்டினாலும் நம்மளுக்கு கஷ்டமா இருக்கு. வீட்டில் இருந்து நம்ம நினைச்சாச்சும் நோண்டிக்கிட்டே இருக்கும். ஸ்கூலுக்கு போயிடுச்சு. ம் நம்ம என்ன செய்ய, நம்ம ஒன்றும் வேலை இல்லை. அதான் போய் படுத்து தூங்குவோம். ஏம்மா ஏம்மா என்னடி? எத்தனை நாங்கள் காலேஜ் போயிட்டு வரோம். ஆமாம்மா காலேஜ் கிளம்புறோம். ஆ சரிடி, பார்த்து போயிட்டு வாங்க. வீட்டை விட்டு கிளம்புறோன்னு எவ்வளோ சந்தோஷம் பாரு. ம் என்னடி யோசிச்சுக்கிட்டே நிற்கிற? நான் காலேஜ் போகிறது நீ நல்லதுன்னு நினைப்பேல? ஆமாம் நல்லதுதான். இனிமேல் வீடெல்லாம் அமைதியாக இருக்கும், சைலண்ட்டாக. சைலண்ட்டாக இருந்தால் நல்லா படுத்து தூங்கலான்னு பார்க்குறேன். அடியே காலங்காத்தால வாயை பிடுங்காம பேசாமல் கிளம்புங்கடி. காயத்ரி வாடி கிளம்புவான். ஆமாடி கிளம்புடி. இருடி ஆனந்தி, இன்னும் நேரம் இருக்குல்ல, எங்கள் அம்மாட்ட செத்த நேரம் வம்பிழுத்துட்டு போவோம். ஏ ஏண்டி பாவம் முடி, உங்கள் அம்மா ஓட்ட மாடி சிக்கிக்கிட்டு இருக்கு. ஆமாம் இவ பெரிய அவ. நில்லடி கொஞ்ச நேரம். என்ன வேண்டி உனக்கு வேணும்? கிளம்புடி.
பாத்தியாடி ஆனந்தி, எங்க ஆத்தாளுக்கு குசும்ப. என்னடி என்னடி வேணும் உனக்கு? நாங்கள் காலேஜ் கிளம்புறோங்கவும் நீயாத்துலேயே உனக்கு கொட்டாய் வருதுன்னு. அடியே கொட்டாய் விட்டது ஒரு குத்தமாடி. இவளுக்கு எப்போ இடத்த காலி பண்ணுவாளுங்க, நம்ம நல்லா படுத்துங்களான்னு நினச்சிக்கிட்டு இருந்தியோ? அப்பெல்லாம் இல்லடி, ஒழுங்கா காலேஜுக்கு கிளம்புடி. காலங்காத்தால என் உயிரை ஏண்டி வாங்குற? உண்மைதானே? உண்மையை சொன்னே அப்படியே நடிச்சிருவ நீ. ம் கிளம்புறியா? உங்க அப்பனை கூப்பிடவாடி. சரி சரி, இதுக்கெல்லாம் எனக்கு அப்பாவை கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, நாங்கள் கிளம்புறோம். கிளம்பி தொலைடி, என் உயிரை வாங்காம. ஏம்மா நீ என்ன லூசாமா? ஏண்டி காலேஜுக்கு மொத மொத போறேன், நீ போய் தொலைன்னு சொல்ற? அடியே ஏண்டி காலங்காத்தால இம்சை கூட்டிக்கிட்டு இருக்க? வாடி, காலேஜுக்கு லேட் ஆயிடுச்சுடி. இருடி நீ வேற. நீ சொல்லுமா, காலேஜில் போய் நான் தொலைஞ்சிடவா? இரு இரு, சாயங்காலம் வீட்டுக்கு வர்றாம எங்கிட்டாச்சும் ஓடி போயிடுறேன். அடியே நீ வாட்டுக்கு எங்கிட்டும் போய் தொலைஞ்சிக்கிட்டு இருக்காத. காலேஜ் போனவன் வீட்டுக்கு வந்தவன் இருக்கணும். தேவையில்லாத வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படித்தான். ஏங்க ஏங்க இங்கே வாங்க. இப்போ இடத்துக்கு நீ அப்பாவை கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, நாங்கள் அந்த கிளம்பிட்டோம். ஒழுங்கா காலேஜுக்கு கிளம்புடி. சரி சரி, நாங்கள் போயிட்டு வரோம். போயிட்டு வரோம் அத்தை. சரிடி, பார்த்து போயிட்டு வாங்கடி. ம் எதையோ மறந்துட்டோமே. ஏம்மா ஏம்மா பாக்கெட் மணி கொடு. உன் சட்டியில் எங்கடி பாக்கெட் இருக்கு? பாக்கெட்டே இல்லாதவளுக்கு பாக்கெட் மணி வேற. எம்மா உனக்குன்னு காமெடி பண்றேன்னு நினைப்பா. ஒழுங்கா காசு கொடு, பஸ்ஸுக்கு போகணும். அப்படி கேளு, காசு கொடுன்னு கேட்கணும் சரியா? பாக்கெட் மணி கொடு, நோக்கெட் மணி கொடுன்னு கேட்கக்கூடாது. அப்படிலாம் கேட்டால் நான் தரவே மாட்டேன். சரி சரி, காசு கொடு. இந்தாடி, இதில் ஐம்பது ரூபா இருக்கு, பார்த்து செலவு பண்ணு. ம் கொடுக்குறது ஐம்பது ரூபா, அதுவும் பத்து பத்து ரூபா தாள கொடுத்து விட்டு எங்கிட்ட பார்த்து செலவு பண்ணுறது. புலம்பாம போடி. சரி சரி, போயிட்டு வரேன். ம் சரிடி, நாங்கள் கிளம்புறோம், நீ போய் வேலையை கண்டினியூ பண்ணு. கொஞ்சம் கூட அடங்கவே மாட்டேங்கிறா. ஆத்தாடி, ஒரு அலையே அடிச்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு. ஏம்மா நீ அக்கா கிளம்பிட்டா, நீ அடுத்த தம்பியா? ஏம்மா நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன். என் தங்க பிள்ளை, நீ தான் செம்மத்து பிள்ளை. நடி போதும் போதும், கொஞ்ச நேரம்லாம் ரொம்ப ஐஸ் வைக்காத. உன்னைய போய் கொஞ்ச நேரம் பாரு, எனக்கு சொல்லணும். சரியா, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன்.
சரி சரி ஆத்தா, பார்த்து போயிட்டு வா.
ம் ம் சரி சரி. டேய் விஜய், நாளைக்கு நாளும் ஒழுங்கா ஹோம்ஒர்க் எழுதிட்டு வாடா. ஆ சரி சரி, எழுதிட்டு வரேன். இன்னைக்கு டீச்சர் கொஞ்சம் அடி ஓவரும். ஆமாம் பூமாரி, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் வெளுத்து வாங்கிருச்சு பூமாரி டீச்சர். ஏண்டி நான் அடி வாங்கினது உனக்கு சிரிப்பா இருக்கு. சரி சரி விடுறா, உனக்குலாம் இதெல்லாம் சாதாரணம். அதுவும் சரிதான். வாடி பூமாரி, பூமாரி உன் நோட்டை காட்டுடி, இன்னைக்கு நான் ஹோம்ஒர்க் எழுதிட்டு வந்துடுறேன். இது நேற்றே செஞ்சிருக்கலாம்ல. அதுவும் சரிதான். சரி, இன்னைக்கு தருவியா தர மாட்டியா? எனத்துக்கு இப்படி வாயை பொழந்து நிக்கிறா? நோட்டு தருவியன்னு தானே கேட்டேன். என் பூமாரி, என் பூமாரி, என் பூமாரி, என்னைய பாரு. டேய் டேய் விஜய், அங்க அங்க பாருடா. ம் அங்க என்ன இருக்கு?
ஐயோ யாராச்சும் வாங்க. பாப்பா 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 பா. டேய் என்னடா உளர்ற? வாங்க யாராச்சும். பா பாப்பா பாப்பா பூம்பு பாம்பு பம்பு. டேய் ஒழுங்கா சொல்றா. அடியே இருக்கு டென்ஷன்ல நீ வேற ஏண்டி பேசாம இருடி. யாராச்சும் வாங்க, யாராச்சும் வாங்க, யாராச்சும் வாங்க. டேய் ஏறுங்க மாடு, எதுக்கு என்னைய பார்த்து நிக்கிற? சத்தம் போடுறா.
விஜய், பூமாரி, எதுக்கு ரெண்டு பேரும் அழுதுகிட்டு இருக்கீங்க?
நல்ல வேளை சின்ன பொண்ணக்கா நீங்களாலும் வந்தீங்களே. அங்க கொஞ்சம் பாருங்க என்ன இருக்குன்னு.
பா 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 பா.
இது நம்மளுக்கு மேல இருக்கும் போல, நம்மளால தும்பிக்க முடியும். இது அது கூட சொல்ல மாட்டேங்குது. என்ன பண்ணாக்கா சத்தம் போடுங்க, யாராச்சும் வரட்டும். போது போது பேசாம இருங்க, அது ஓட்டுக்கு போட்டும்.
ஏ ஐயா, யாராச்சும் வாங்களே. பாப்பா பாப்பா பாம்பு.
ஐயோ பாம்பு.
வாங்க வாங்க பாம்படிக்க ஓடுது ஓடுது, பிடிங்கியா பிடிங்கியா.
ஏங்க பாத்துங்க, கடிச்சிட கடிச்சிட போகுது, பார்த்து அடிங்க.
யோ குப்பு, என்னைய வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, போயா.
சின்ன பொண்ணு, எனக்கு பாம்புனால பயம் சின்ன பொண்ணு.
நீலாம் ஒரு ஆம்பளை தானையா, போயா போய் பாம்பு அடியா.
ஆஹா, நானும் போக மாட்டேன்.
நீலாம் வெக்கம் இல்லாம ஆம்பளைன்னு சொல்லாதய்யா வெளியில.
சொல்லாட்டியும் பரவாயில்ல, நான் போகலப்பா.
எப்பா அப்பா என்னப்பா பாம்பு அடிச்சிட்டீங்களா?
இல்லடா பூமாரி, அதுங்கிட்ட புதற்குள்ள ஓடி போயிருச்சு.
சரி விடுங்கப்பா, பாவம் அதுவும் அதுவும் ஒரு உயிர் தானே, அதெல்லாம் கொல்லக்கூடாது, பாவம் என்னப்பா.
அதெல்லாம் கரெக்டு தான்டா. சின்ன பிள்ளைங்க ஃபுல்லாக திரியுறீங்க, திடீர்னு இன்னொரு வாட்டி வந்துச்சுன்னா அது வேறல.
அதான் ஒன்றும் செய்யலப்பா, போனா போட்டும். ஆத்தாடி என் பிள்ளைக்கு எவ்வளோ இறக்கணும், பாம்புக்கே இறக்கம் காட்டுது. அதுதானே. எம்மா என்னை நீங்க இப்ப பாராட்டுறீங்களா இல்ல கிண்டல் பண்றீங்களா?